ஜெய் தமிழ் செகான்ஜி பேசுகிறேன். நீ நினைத்தது நிறைவேற வேண்டுமென்றால் நீ உன்னோடு இருக்க வேண்டும். நினைத்தது நிறைவேறும் நீ இருந்தால் உன்னோடு. ஆம், நான் என்னோடு நான் இப்போது இல்லையா? இல்லை. நீ எண்ணங்களால் நிறைந்திருக்கின்றாய், எண்ணங்களால் ஆளப்படுகின்றாய், எண்ணங்களால் சூழப்பட்டுள்ளாய். நீயே நீ எண்ணமென்று நினைத்து மன மயக்கத்தில் இருக்கின்றாய். சரி, இந்த நிலையிலும் நான் நினைத்தது நிறைவேற என்ன செய்ய வேண்டும்? சூட்சமமாக முன்னில் மறைந்துள்ள அந்த தேர்ட் ஐ, மூன்றாவது கண்ணை எப்பாடுபட்டாவது ஒரு சுத்த உஷ்ணமுள்ள ஒரு குருவின் தீட்சையால் அந்த கண்ணை திறந்து கொள்.